வற்றாயிருக்குன்னு சொல்லுவாங்களே அத மாதிரியான ஒருத்திய இன்றையிலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு அது கையிலையும் நல்ல மாதிரியாக செயலாகணும் என்றதுக்காக இப்ப எனது சக்தியும் உங்களுக்கு நான் இப்பொழுது எல்லாருக்கும் கொடுக்குறேன் கையை நீட்டி வாங்கிக்க கண்ணு இங்க என் வேல இருந்தாலும் பரவாயில்ல கை வேலை நினைவே இருக்கணும் உங்க கை வேலையே இருக்கணும் அப்போ நான் வீசுல வீ வீச்சில் எவ்வளவு சக்தி வருது அது மேல படுதா அந்த சக்தி எவ்வளவு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் வாழ்க வளம் வாழ்க வளவளம் இப்ப வச்சு பாருங்க என் என் கைய கண்ணால பார்க்கலாம் ஆனா மனம் உங்க கை மேல இருக்கணும் அலையலையா கையில வந்து வீசுகிறதா அப்படியே வாங்கி வச்சுக்கோ நீங்க எத்தனை பேருக்கு இனிஷியேஷன் கொடுத்தாலும் உங்களுடைய ஜீவகாரண சக்தி குறைவுபடாது வாழ்க வளர்க வாழ்க கரஸ்பாண்டிங்க நான் எந்த மாதிரி சொன்னா அதே போல படுதான்னு பாருங்க இது எங்க இருந்தும் பாயும் ஆயிரம் மைலுக்கு அன்னால இருந்தா கூட இங்க நினைச்சு கொடுத்தா பாயும் ஆனா அவங்களுடைய எண்ணம் இங்க இல்லை எங்கேயோ இருக்குது அதனால தெரியாது வாழ்க வளம்பல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் மேலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள் Right.